வேணும்னே வாப்பா அம்மாலாம் மூத்தாக்கி, வேணும்னு போய் கிராமத்துல வளர்க்க வச்சு, வேணும்னே போய் படிப்பு இல்லாம ஆக்கி, வேணும்னே ஆடு மேய்க்க விட்டு அல்ல வேணும்னு அல்ல வேணும்னு செஞ்சேங்கிறான். எப்படி எப்படி சொல்லி காட்டுறான்னு கேட்டா, வலா தகுத்துஹு பி யமீனிக்க மா குந்த தத்லூ மின் கிதாபின், எந்த புத்தகத்தையும் நீ வாசித்தது கிடையாது. வலா தகுத்துஹு பி யமீனிக்க, உன் வலக்கரத்தால் இனியும் எழுத மாட்டீர். இனிமே உனக்கு எழுத தெரியாது, எழுதாம உன்னை ஆக்கிவிட்டேன். ஏன் என்றால் அதான் பாயிண்ட், ஏனென்றால் இதன் லர்தாபல் முபத்திலூன், இல்லாட்டி இந்த வீணர்கள் உன்னை சந்தேகப்பட்டிருப்பார்கள். என்ன சந்தேகப்படுவாங்க? முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய பண்டிதர், அந்த சமுதாயத்தில் பெரிய புலவராய் மொழி அறிவை கற்று பயங்கரமான அறிவாளின்னு பேர் எடுத்தார்னு வைங்க. அந்த பேரை எடுத்துக்கிட்டு அலிஃபுலாமின் தாலிகல் கிதாபுன்னு சொன்னா படிச்சிருக்காருலப்பா, அதான் போட்டு தயாரிச்சு சொல்றாருன்னு இருப்பாங்க. சொல்லிருப்பாங்களா இல்லையா? ஒரு படிக்காத ஒரு ஆளு ஹை ஸ்டைல்ல பேசும் பொழுதுதான் இன்னொரு படிக்காத ஒரு ஆள் இப்படி கொட்டு கொட்டுறாரு, பெரிய பண்டிதர்களை விவாதத்துக்கு கூப்பிடுறாரு, யாரும் மாட்டேங்கிறாங்க, இது மாதிரி மூணாயிரத்தை கொண்டு வாடாங்கிறாரு. ஆனா இவர் படிக்காத ஆளு, இவர் எழுத தெரியாத ஆளு. அப்ப அல்லாஹ் என்ன பண்றான், இந்த Quran நம்பிக்கை ஏற்படுத்துறதுக்கு எதையெல்லாம் செய்யறான்னு கேட்டா, அவர் படிக்காம இருந்தா தான் இதுல அவருக்கு நம்பிக்கை வரும். படிக்காம ஆக்குறான், பாதுகாக்கிறோம், சும்மா பாதுகாக்கிறதா? அந்த மாதிரி அல்லாஹ் வந்து பாதுகாக்கிறேன்னு சொல்லி காட்டுறான். இது எங்க இருக்கு? இருபத்தி ஒன்பதாவது சூறாவுல நாற்பத்தி எட்டாவது வசனத்துல இதை இதை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி என்ன செய்யறான்னு கேட்டா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த Quran அல்லாஹ்வுடைய வேதங்கிறாரு. இன்னைக்கு வந்து மூணு மூணு ஆயத்தை சொல்லி அல்லாஹ்வுடைய வேதங்கிறாரு. அடுத்த நாளைக்கு ஒரு பத்து ஆயத்தை சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய வேதம்ங்கிறாரு. அதுக்கு அடுத்த நாளைக்கு ஒரு இருபது ஆயத்தை சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய வேதம்ங்கிறாரு. ஏன் அல்லாஹ்வுடைய வேதம் மொத்தமா கொண்டாந்து தந்துட்டு போவே நீ கேட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறை தூதர்னு சொல்லக்கூடிய நேரத்துல என்ன கேட்டாங்க? அல்லாஹ்வுடைய வேதங்கிறீங்களா, இந்த இருக்குன்னு மொத்தமா புஸ்தகத்தை கொண்டு போய் காட்டிட்டு போக வேண்டியானப்பா, இன்னைக்கு ஒரு பத்து, நாளைக்கு ஒரு பதினஞ்சுக்கிற, அடுத்த நாளைக்கு ஒரு சூறாங்கிற, அப்புறம் என்ன விளையாடுற அப்படின்னு கேட்கறாங்களாம். அதுக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுறான், லவ்லா நுசில அலைஹில் Quran ஜும்லத்தன் வாஹிதா, இந்த Quran ஒரே மொத்தமா இவருக்கு வரக்கூடாதா, அது டெய்லி கொஞ்சம் கொஞ்சமா சொல்றாரு இவரு அப்படின்னு கேட்கிறார்கள். கதாலிக்க டேய் அப்படி தாண்டாங்கிறான், அப்படித்தான் வேணும்னு செய்யறங்கிறான். ஏன் அப்படி செய்யறேன்னு தெரியுமா? லினு சப்பித பிஹி ஃபுஆதக, உன்னுடைய உள்ளத்தை வலுப்படுத்து, அந்த Quran ஐ கொண்டு வலுப்படுத்தணும். கொஞ்சம் கொஞ்சமா அந்த அந்த Quran உடைய செய்தி மொத்தமா கொடுத்தால் அவ்வளவும் சொல்ல முடியாம போய், கேட்கிறவனுக்கு மனப்பாடம் பண்ண முடியாம போய், கன்ஃபியூஸ் ஆகி போய் வந்துடக்கூடாது என்பதற்காக வேண்டி கொஞ்சம் கொஞ்சமா போட்டு அப்படி அழகா இறுக்கி பதிய வைக்கிறேன். அப்ப திருப்பி திருப்பி நீ கரெக்டா சொல்லிக்கிட்டு இருப்ப அப்படிங்கிற ஒரு வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இருபத்தஞ்சாவது சூறாவுல முப்பத்தி ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இதையும் நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஹி வரும்பொழுது இந்த Quran வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு எப்படி அல்லாஹ் கொடுக்குறான்னு கேட்டா, நம்ம எல்லாம் ஒரு நான் ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்றேன், கருத்தை கிரகிச்சுக்கிறவங்க, வார்த்தையே மனப்பாடம் பண்றதுக்காக நான் சொல்றேன்னு வைங்க.
ஒரு இரு பத்து தடவை சொன்னா கூட உங்களுக்கு மனப்பாடம் பண்ண இயலாது. நீங்க ஒரு பத்து தடவை எனக்கு மனப்பாடம் பண்ண இயலாது. ஒரு விஷயத்தை சொல்றதா இருந்தா திருப்பி திருப்பி சின்ன ஒரு லாயிலா இல்லைன்னா மனப்பாடம் பண்ணிக்கிறீங்க. நான் ஒரு ரெண்டு பக்கத்துக்கு ஒரு அரை பக்கத்துக்கு ஒரு எழுதி வைத்துக் கொண்டு படிக்கிறேன், ரெண்டு தடவை படிக்கிறேன், மூணு தடவை படிக்கிறேன், முப்பது தடவை படிக்கிறேன். நீங்க மனப்பாடம் பண்ண முடியுமா? அவ்வளவு கஷ்டம் தான். வணங்குதா? அவர் திருப்பி திருப்பி ஒரு போட்டு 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 என்ன செய்யணும்? முதல் ஒரு ரெண்டு வார்த்தையை படிக்கணும், ஒரு மூணாவது வார்த்தையை சேர்த்து மூணையும் சேர்த்து மர படிக்கணும், ஒரு நாலாவது வார்த்தையை ஒன்று சேர்த்துட்டு மர ஒருக்கா படிக்கணும், ஒரு அஞ்சு வார்த்தை வரைக்கும் மனப்பாடம் பண்ணி அதை படிக்கணும், அப்புறம் ஆறாவது சேர்க்கணும். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சங்கிலி மாதிரி கோத்து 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 கோத்தா மனப்பாடம் பண்ணுவோம். இப்ப Quran ஜிப்ரீல்ட்ட இருந்து வருது ஒரு மாயிதா பெரிய சூறா, நூறு வசனம் உள்ள சூறா கொண்டாந்து சொல்லிட்டு போயிடுறாரு. எப்படி மனப்பாடம் பண்ணுவார் இவரு? அதுக்கு அல்லாஹ் சொல்றான், மனப்பாடம் நீ பண்றியா? ஏய், ப்ரோக்ராம் பண்ணிருக்கையா உனக்கு, நான் என்ன பண்ணிருக்கிறேன், நீ என்ன மனப்பாடம் பண்ற? ம், மனுஷனுக்கு முடியாது. இப்படி ஒரு பக்கரா சூறா கொண்டு மொத்தமா ஒரு ஜிப்ரீல் சொல்லிட்டு போனார்னா அம்பிட்டு எப்படி மனப்பாடம் பண்றது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் எப்படி அல்லாஹ் படைச்சேன்னு சொல்றான்னு கேட்டா, ஒரு டேப் ரெக்கார்டு மாதிரி. டேப் ரெக்கார்டு மனப்பாடம் பண்ணிரும்ல. நான் ஒரு முன்னூறு வசனத்தை டேப் ரெக்கார்டு ஆன் பண்ணிட்டு ஓதுறேன், முன்னூறு வசனம் ரெக்கார்ட் ஆகி போயிரும்லங்க. அதுக்கு இருக்க ரிஸ்க் இருக்குமா? டேப் ரெக்கார்டு இன்னும் கொஞ்சம் இருங்க, அதிகமா இருக்கு கொஞ்சம் அப்படி சொல்லுமா? அது நம்ம போத ஓத டேப் ரெக்கார்டு என்ன அப்படியே பதிஞ்சிக்கிறோம். இந்த விஷயத்தில் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் எப்படி வச்சிருந்தானா, எந்த ஒரு கரப்ட் வரக்கூடாது, மறந்துடக்கூடாது, விட்டுறக்கூடாது, சேர்த்துடக்கூடாது. டேப் ரெக்கார்டுல சேர்க்கவும் செய்யாதுல. நீங்க ஓதிக்கிட்டே இருக்கிறீங்க, ரெண்டு வாசனை இடையில சொல்ல முடியுமா? நான் ஓதிக்கிட்டே இருக்கிறேன், அது இடையில தன்னால ரெண்டு வருஷம் சேர்த்துக்கிறோமா, ரெண்டு வீடுமா? டேப் ரெக்கார்டுல ஏதாவது இந்த ரோட்ல நாடாவுல ஏதாவது பிரச்சனை இருந்தா வேண்டாம், சிலதை விட்டுரும். அது ஒழுங்கான நாடா, அல்லாஹ் தேர்ந்தெடுத்த நாடா அப்படி இருக்காதுல. ஒழுங்கான நாடாவா இருந்தாலும் விடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, லா துஹர்ரிக் பிஹி லிசானக, இந்த Quran ஐ ஜிப்ரீல் வந்து சொல்லும் போது நாக்கு நாக்கு அசைக்காத. அல்லாஹ் சொல்றான். ஜிப்ரீல் வந்து அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் பாருல, உடனே ரசூலுல்லாஹ் மனப்பாடம் பண்றதுக்காண்டி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் பாங்க, அர்ரஹ்மான் ரஹீம் பாங்கல்ல, அர்ரஹ்மான் நாக்கு நாக்கு போட்டு என்ன செய்யுது? ஒரு உரு உரு போடுறது. நீ உரு போடுவதற்காக உன் நாக்கை அசைக்காத. இன்ன அலைனா ஜமாஹு வ Quran ஆ, அதை திரட்டுவதும் உன் உள்ளத்துல பதிய செய்வதும் நம்ம வேலை. நீ என்ன மனப்பாடம் பண்ற? அப்படி ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கையா, உன் உள்ளத்துல ரெக்கார்டு நான் பண்ணிட்டு இருக்கிறாங்க அல்ல. இன்ன அலைனா ஜமாஹு வ Quran ஆ, அந்த Quran ஐ திரட்டுவதும் அதை ஒன்று ஒன்று சேர்ப்பதும் உள்ளத்துல பதிய வைப்பதும் என் வேலை. நீ பாட்டுக்கு இருக்க வேண்டியதுதான், அது பாட்டு நான் போட்டுக்கிட்டே போயிருவேன். அப்புறம் பார்த்தா உனக்கு வந்துகிட்டே இருக்கும். நீ சுவிட்சை பிளே பண்ணி விடு, அது பாட்டுக்கு வர, அவ்வளவுதான். ஜிப்ரீல் போன பிறகு என்ன செய்ய வேண்டியதா? பிளே பண்ணி அல்லா ரெக்கார்டு அமுக்கி விட்டு போயிடுவார் ஜிப்ரீல். ரசூலுல்லாஹ் என்ன பண்ண வேண்டியதா? பிளே பட்டன் அமுக்கி விட்டுக்கிற வேண்டியதான். அது பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் நல்லா சொல்றான். அதுல நீ நாக்கு அசைக்காத, இதுக்கு ரிஸ்க் எடுக்காத, இதுக்குன்னு ஒண்ணும் பண்ணாத. என்ன செய்யணும்? ஃபைதா கரஅனாஹு ஃபத்தபி Quran ஆ, நாம ஓதுனோம் என்று சொன்னால், இந்த Quran ஐ ஓதி காட்டணும்னு சொன்னா பேசாம சேர்ந்து ஓதிக்கிட்டே போ, அவ்வளவுதான் உன் வேலை. உள்ள உட்கார நம்ம வேலை, உட்கார வச்சிருவோம். அதை இப்படி பாதுகாக்கிறான்னா எப்படி சைத்தான் வந்து சொல்லுவான்?
மனப்பாடம் பண்ணுவதற்கு கூட ரிஸ்க் கொடுக்காம அந்த உள்ளத்தை அந்த நேரத்தில் அவன் கையில் எடுத்துக் கொள்கிறான். அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, மனப்பாடம் பண்ணுவதற்காக மனிதன் என்ற முறையில உழைக்குவாங்களே, அதெல்லாம் உனக்கு தேவை கிடையாது, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு நல்லா சொல்றான். அப்ப இன்னும் நிறைய சொல்றான். பதினேழாவது அத்தியாயம் இது எங்க இருக்குன்னு கேட்டா எழுபத்தஞ்சாவது சூறாவுல பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பதுல இந்த நாக்கு அசைக்க வேண்டாம் இந்த மாதிரி கருத்து உள்ள வசனங்கள் இடம்பெற்றிருக்கிறது. அதே மாதிரி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் பதினேழு எழுபத்தி மூணுல ஒயின் காதுல எஃப்தினூ எஃப்தினூக்க அனில்லதி அவ்ஹைனா இலைக்கலி தப்தரி அலைனா கைரஹு, உனக்கு நாம் அருள் இருக்கிற அந்த வகையிலிருந்து திசை திருப்பி வேறு ஒன்றை இட்டு கட்டுவதற்காக அவர்கள் சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அது நடக்காது, விடமாட்டேன், நான் காப்பாத்துவேங்கிறான் அல்லாஹ் இங்க பதினேழு எழுபத்தி மூணுல சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி பதினோராவது சூறாவுல ஹூதுல ஒன்னாவது முதல் வசனத்துல எல்லாம் சொல்லி காட்டுகிறான். அலிஃப் லாம் ரா கிதாபுன், இது ஒரு வேதம், உஹ்கிமத் ஆயாத்துஹு, இதனுடைய ஒவ்வொரு வசனங்களும் உறுதிப்படுத்தப்பட்டு வைக்கப்படுகிறது. எப்படின்னா ஸ்ட்ராங்காக பதிவு செய்யப்படுகிறது. சும்ம ஃபுஸிலத், பின்னர் விரிவு தெளிவுபடுத்தப்படுகிறது. மில்லதுன் ஹக்கீமின் ஹபீர், அனைத்தையும் அறிந்த நுணுக்கமான அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து உறுதி செய்யப்பட்டு ஒரு வசனமாக இருக்கிறது அப்படின்னு சொல்றான். பதினெட்டாவது சூறாவுல இருபத்தி ஏழுல அல்லாஹ் சொல்றான். என்ன சொல்றான்னு கேட்டா, வத்துலுமா ஊஹிய இலைக்க மின் கிதாபி ரப்பிக்க, உன் இறைவனுடைய வேதத்திலிருந்து எது ஓதி காட்டப்படுகிறதோ அதை நீ ஓதுவீராக. லாமுபத்திலி கலிமாத்திஹி, அவனுடைய வார்த்தைகளை மாத்திரம் எவனும் கிடையாது. தில்கல் கரானிக்குள் உள்ளாண்டு சொரூரம் எவனும் கிடையாது. நீ பாட்டுக்கு ஓது, அவன் வார்த்தைகளை மாற்றி அமைக்கிற எவனும் கிடையாது. அது பாட்டு கரெக்டா உள்ளது மட்டும் வெளியே டேப் ரிகார்டு மாதிரி வச்சுக்கிறீங்களேங்க, சொன்னது மட்டும் தான் வெளியே வருமே தவிர சொல்லாத ஒன்று வெளியே வராது. அப்படி நான் ஆக்கி வச்சிருக்கிறேன். அல்லாஹ் என்ன செய்யறான், லாமுபத்தில் அலி கலிமாத்தி என்று சொல்லி காட்டுகிறான். இதே மாதிரி வந்து நிறைய லாமுபத்தில் கலிமாத்தி நிறைய வருது. அதே மாதிரி லா நாற்பத்தி ஒன்னு நாற்பத்தி ரெண்டுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், லா யஅதீஹில் பாத்திலு மின் பைனி யதைஹி வலா மின் கல்பிஹி. இந்த Quran ல வீணான தப்பான செய்திகள் இதன் முன்னேயும் வராது, இதன் பின்னையும் வராது. இந்த Quran அவர் சொன்னார்னு சொன்னா அது கவசத்தோட வரும். அதுக்கு முந்தி உன்னையும் சொல்கிற இயலாது, பிந்தி உன்னையும் சொல்கிற இயலாது. ஏனென்றால் தன்சீலுன் மின் ஹக்கீமின் ஹமீத், அனைத்தையும் துல்லியமா நுணுக்கமா செய்வான அவங்கிட்ட இருந்து இது வருது. என்கிட்ட இருந்து வர்ற கடிதத்துல இந்த சொல்லிடலாம், நீங்க போர்ஜரி பண்ணி போடலாம். கடிதம் அங்கே இருந்து பெரிய இடத்துல இருந்து வருது, போர்ஜரி பண்ண இயலாது, காப்பி பண்ண முடியாது. அப்ப போர்ஜரி பண்ண முடியாத இடத்திலிருந்து இது இறக்கி அருளப்படுகிற காரணத்தினால் அது நடக்காதுங்கிற அல்லாஹ். அதெல்லாம் நடக்கவே நடக்காது, பாத்தில்ங்கிறது வராது.